தனது எட்டாவது வயதில் துறவரம் மேற்கொண்டு அத்வைத சித்தாந்தத்தை இவ்வுலகுக்கு அளித்த ஆதிசங்கரர் வாழ்ந்தது வெறும் முப்பத்தி ரெண்டு வருடங்கள் மட்டுமே எட்டு வயது பாலகனுக்கு என்ன தெரியும் ஆனால் அவன் அந்த வயதில் துறவரம் மேற்கொள்ளவிருக்கும் செய்தியை அறிந்து அதிர்ந்து போன அவனது தாய் ஆர்யாம்பாளுக்கு தான் சந்நியாசம் மேற்கொள்ள கலங்கிய மனதோடு சம்மதித்த அந்த தாய்க்கு ஆறுதலாய் ஒரு வாக்களிக்கிறான் சங்கரன் அம்மா நீ என்னை எப்பொழுது அழைத்தாலும் நான் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அக்கணமே உன் முன் இருப்பேன் இன்னுற்ற தாய் தன் பிள்ளையை பிரிய சம்மதிக்கிறாள் தாயின் இறுதி காலம் நெருங்குகிறது தன் பிள்ளை இந்த உலகை ஊவிக்க பிறந்தவன் அவனை தான் மட்டுமே சொந்தம் கொண்டாடக்கூடாது என்று இத்தனை காலம் தன் பிள்ளையை அழைக்காமல் வைராக்கியமாக இருந்த அரியாம்பாளுக்கு இப்பொழுது மகனை காண வேண்டும் என்று தோன்றுகிறது இதுவே இறுதி முறையாகவும் இருக்கலாம் என்று தோன்றுகிறது தன் பிள்ளை தனக்கு அளித்த வாக்கிலிருந்து மாட்டான் என்று அவள் அறிவாள் முதுமை காரணமாய் தான் இழந்து கொண்டிருந்தும் சக்தியை ஒன்று திரட்டி சங்கரா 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 என்று ஹீனமாய் முனக மட்டுமே அவளால் முடிகிறது நேரம் கலக்கிறது அம்மா ஆசையாய் தன் பிள்ளை அழைக்கும் குரலை அவள் செவிகள் இப்பொழுது கேட்கின்றன சங்கரா வந்துவிட்டாயா அருகில் வா என் தலையை உன் மடிமீது ஏந்திக்கொள் கொள் என்கிறாள் கண் பார்வை மங்கிப்போன ஆரியாம்பாள் அருகில் வந்த சங்கரனை ஆசையுடன் தொட்டு தழுவுகிறாள் சங்கரன் இப்பொழுது தன் தாய் சொல்லியதைப் போல அவளது தலையை அன்புடன் எடுத்து தனது மடியின் மீது வைத்து கொள்கிறான் அந்த தாயின் மனம் இப்பொழுது துணுக்குறுகிறது சங்கரன் கைகளிலும் மார்பிலும் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் அவளை உறுத்துகின்றன அவளது மனதையும் ஆரியாம்பாலின் மனம் உடைந்து போகிறது இவ்வளோ ஆசைகளையும் துறந்த ஒரு துறவிக்கு ஆபரணங்கள் எதற்கு துறவற தர்மத்திலிருந்து தவறிவிட்டானே என் பிள்ளை என்று அவனிடம் சொல்லாமல் உள்ளே அழுகிறாள் அப்போது மீண்டும் அம்மா என்று அழைக்கும் குரல் பதில் சொல்ல மனமில்லை சங்கரன் கேட்கிறான் அம்மா உனக்கு வாக்களித்தபடியே நீ அழைத்ததும் நான் வந்துவிட்டேனே ஏன் என் அழைப்புக்கு பதில் குரல் கொடுக்கவில்லை நான் வர தாமதம் செய்துவிட்டேனோ ஆரியாம்பாளுக்கு அதிர்ச்சி தன் பிள்ளை இப்பொழுதுதான் வருகிறான் அப்படியானால் நான் யார் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டிருக்கிறேன் நடப்பதை மகனிடம் சொல்கிறாள் ஆதிசங்கரருக்கு உண்மை புரிந்தது தெருக்கோடி கோயில் கொண்டிருக்கும் கண்ணனை உள்ளம் கணிந்து வணங்குகிறார் அம்மா நான் துறவரம் சென்றபொழுது நமது தெருக்கோடியில் உள்ள ஆலயத்தில் குடியிருக்கும் கண்ணனிடம் நான் வரும் வரை என் தாயை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு போனேன் நான் வருவதற்கு தாமதித்த சில நொடிகளை கூட பொறுக்காத கண்ணன் தானே வந்திருக்கிறான் உன் தலை மடியும் தந்திருக்கிறான் ஆர்யாம்பாள் இப்பொழுது கண்ணனை அந்த தயாலனை என்னை கண் கலங்குகிறாள் கிருஷ்ணா நான் அழைத்தவுடன் வரவேண்டும் என்பதற்காக உன் ஆபரணங்களை கூட கலைக்காமல் வந்தாயா புறத்தில் தன் காலை கவ்விய முதலையின் பிடியிலிருந்து தன்னை காத்து கொள்ள போராடி தன்னால் முடியாதபோது இறுதியில் ஆதி மூலமே என்று அலறிய கஜேந்திரன் என்ற யானையின் பிளிரடை கேட்ட மாத்திரத்தில் வைகுண்டத்தில் பிராட்டியுடன் கொண்டிருந்த எம்பெருமான் அவசர அவசரமாக கிளம்ப எத்தனித்தபோது அவனுடைய துணி பிராட்டியின் கையில் சிக்கிக்கொள்ள அவனது அவசரம் அறிந்த கருடன் அவனை வேகமாக பறந்து வந்து அவன் முன் நிற்க சக்கராயுதமானது தானாகவே பறந்து வந்து அவனது வலது திருக்கரத்தில் பொருத்தி கொள்ள பகவான் விரைந்து சென்று யானையை காத்தறினான் தன்னை வேண்டி அழைத்த அடியாரை காக்க விரைந்த பெருமாளுக்கு கர்டனின் உதவியோ சக்கரத்தின் தேவையோ தோன்றவே இல்லை அபயம் அளிப்பது ஒன்றே குறி கீழே விழுந்து அடிபட்டு அழும் குழந்தையை கையில் எழுந்தி ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் சொல்ல எப்படி ஒரு தாய் அவசரமாக ஓடி வருவாளோ அதுபோல எம்பெருமான் ஓடோடி வந்து தன் அடியாரின் துயர் தீர்த்து அபயம் அளிப்பான் ஆதிசங்கரின் தாயார் சமாதியும் அதில் சங்கரர் ஏற்றி வைத்த விளக்கும் தாயாருக்கு காவல் இருந்த கிருஷ்ணரின் ஆலயமும் காரடியில் இன்றும் உள்ளது உலகத்தையே துறந்தாலும் பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை மகான்கள் செய்ய தவறியது இல்லை பஜ கோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே சம் பிராப்தே சந்நிகிதே காலே நகிநகி ரட்சது டுற்குருங்கரனே ஏ மூடமனமே கோவிந்தனை துதிசை நீ காலம் வருகையில் நீ கற்ற எந்த கல்வியும் உன்னுடன் வராது உன்னை காப்பாற்றாது கோவிந்தனை துதிசை அவன் தாழ்பற்று ஜெய் ஜெயசங்கர ஹரஹர சங்கர हर परशं पर जय जय शङ्कर पर परशं पर जय जय शङ्कर